தமிழ் உறவுகள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வேலைவாய்ப்பு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசுலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு தான். ஆமாங்க, சமூக நலத்துறையில் உள்ள வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ தான் நம்ம வீடியோக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது என்ன வேலை பார்த்தீங்க அப்படின்னா, சென்னை மாவட்ட குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு திட்ட சேவைகள் துறையின் கீழே அமைக்கப்பட்ட குழந்தைகள் உதவி மையத்தில் உள்ள மொத்தம் 20 தற்காலிக பணியிடங்கள் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பணியிடம் பார்த்தீங்கன்னா, திட்ட ஒருங்கிணைப்பாளர் ஒரு பணியிடம் கொடுத்துருக்காங்க. இதுக்கான சம்பளம் 28,000. ஸோ கல்வி தகுதி பார்த்தீங்க அப்படின்னா, சமூக பணி, சமூகவியல், குழந்தைகள் மேம்பாடு, மனித பொது உரிமைகள் நிர்வாகம், உளவியல், மனநல மருத்துவம், சட்டம், பொது சுகாதாரம் இவற்றில் ஏதாவது 2 ஆண்டுகள் பணி அனுபவத்தோட முதுநிலை பட்டமும் பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா மேற்பார்வையாளர் பணியிடம், இது 8 பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி சமூக பணி, கணினி அறிவியல், தகவல் தொழில்நுட்பம், சமூக அறிவியல், சமூக அறிவியல் சார்ந்த படிப்பில் இளநிலை பட்டம் பெற்றிருக்கணும். இதுக்கான சம்பளம் 21,000 கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆற்றுப்படுத்துனர் கொடுத்துருக்காங்க ஒரு பணியிடம். இதுக்கும் சமூக பணி, சமூகவியல், உளவியல், பொது சுகாதாரம் இவற்றில் முதுநிலை பட்டம் பெற்று ஓராண்டு பணி அனுபவம் பெற்றிருக்கணும். இதுக்கான சம்பளம் 23,000 சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வழக்கு பணியாளர் 10 காலி பணியிடங்கள், சம்பளம் 18,000 கொடுத்துருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். ஸோ இந்த மேற்கண்ட பணியிடங்களுக்கு வயது வரம்பு பார்த்திங்க அப்படின்னா 42 வயதுக்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும். விண்ணப்பிக்க கடைசி தேதி 26/10/2025 கொடுத்துருக்காங்க. இதுக்கு தேர்வு எதுவும் கிடையாது. இந்த நேர்முக தேர்வு முறையில் தான் இந்த வேலைக்கு தகுதியானவர்களை செலக்ட் பண்ண போகிறாங்க. நாம் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா, chennai.nic.in அப்படிங்கிற இணையதளத்தில் போயிட்டு இதுக்கான விண்ணப்ப படிவத்தை நம்ம டவுன்லோட் பண்ணிக்கணும். டவுன்லோட் பண்ண விண்ணப்ப படிவத்தை தேவையான ஆவணங்களோட பூர்த்தி செய்து நம்ம அட்ரஸுக்கு அனுப்பணும். எங்கே பார்த்தீங்க அப்படின்னா, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, சென்னை தெற்கு எண் 1, புதுத்தெரு, வணிக வளாகம், GCC முதல் மாடி, ஆலந்தூர், சென்னை 600016. இந்த அட்ரஸுக்கு தான் நாம் அனுப்பணும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you to all.